Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் பட தயாரிப்பாளரான எம் திருநாவுக்கரசர் அவர்கள். பல்வேறு ஜானர்களில் பல்வேறு தயாரிப்பாளர்கள் இப்போ படம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டு இப்போ நீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டமான ஒரு படம் எடுத்திருக்கீங்க. எதனால நீட் சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படமானது நீங்கள் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்க?
அதாவது நான் பட தயாரிப்பாளர் அல்ல. நான் அடிப்படையில் ஒரு மருத்துவர், டாக்டர், அடுத்தது ஒரு சைக்கியாட்ரிஸ்ட், அதாவது மனநல மருத்துவர். அப்படி இருக்கும்போது இந்த மன அழுத்தத்துக்காக என்கிட்ட நிறைய பேர் வந்து ஆலோசனை பெற வருவாங்க, சிகிச்சை பெற வருவாங்க. அதில் பெற்றோர்களும் உண்டு, பிள்ளைகளும் உண்டு. அந்த மாதிரி பார்க்கும்போது பெரும்பாலான வளரிளம் பருவத்தினர் உள்ள குடும்பங்கள், அதாவது பதிமூணு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குடும்பத்தில் உள்ளவர்கள் பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. பிள்ளைகள் மட்டுமல்ல, பெற்றோர்களும் ஆளாகிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, இந்த நுழைவுத் தேர்வு நுழைவுத் தேர்வு அப்படின்றத பற்றி மட்டும்தான் அவங்க எல்லாருமே அதில் கவலைக்குள்ளாகிறாங்க. இது ஏன் இந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஓஹோ அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து மருத்துவக் கல்லூரியில் பயிற்சியாளராகவும் இருக்கிறேன். அதாவது பேராசிரியராக இருந்திருக்கேன், துறைத் தலைவராக இருந்திருக்கேன், பாடத்திட்டங்கள் வடிவமைக்கிற தலைவராகலாம் இருந்திருக்கிறேன். ஏன் இந்த அளவுக்கு ஒரு படிப்பை வந்து இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு தோணுச்சு. அப்போ வந்து பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை என்னென்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வைக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைங்க படித்ததாகவும் சொல்கிறாங்க. படிப்புன்றது ஒரு இன்பகரமான விஷயம், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம். கற்றல் தெரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது எப்படி இது வந்து கஷ்டமாக போச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நுழைவுத் தேர்வை பற்றி இருக்கிற சில விஷயங்கள், பொதுவாக மக்கள் வந்து பரீட்சை எழுதி ஃபெயில் ஆகிட்டான் ஃபெயில் ஆகிட்டான் தான் எல்லா ஊடகங்களும் சொல்லிகிட்டு இருக்குது. அதில் இருக்கிற மன அழுத்தமும் உளவியல் சஞ்சலங்களும் என்னென்னு மக்களுக்கு தெரியல. அதை வந்து வெளியே சொல்லணும்னு நினச்சேன். அதுக்காக இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்தேன்.
இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் ஒரு ப்ரொடியூசராகவே ஆனேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வராங்க. பிரியங்கா காந்தியாக இருக்கட்டும், மல்லிகார்ஜுன கார்கேவாக இருக்கட்டும், இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கட்டும், எல்லாரும் நீட்டுக்கு எதிராக வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து நீட்டுக்கு எதிராக இவங்க குரல் கொடுப்பது நியாயமா?
அதாவது இப்போ இவங்க எல்லாருமே மக்களுடைய நலன் கருதி சொல்கிறதாக சொல்லிகிட்ருக்கிறாங்க. அதே சமயத்தில் இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இது மக்களுக்கு நலன் கருதி தான் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதுதான் இதில் இருக்கிற முரண்.
இவங்கெல்லாம் இப்போ தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் டபிள்யூடிஓன்னு ஒன்று இருக்குது, அதாவது வேர்ல்டு தமிழ் ஆர்கனைசேஷன். அதில் என்னுடைய பிள்ளைகள் மகன்கள் ரெண்டு பேரும் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஸ்பீச்சினுடைய வெளிப்பாடு தான் இந்த படம். ரெண்டாயிரத்து ஐந்துலேருந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எந்த அளவுக்கு இது பிள்ளைகளை கஷ்டப்படுத்துதுன்னு பேசியிருக்கிறோம். அதில் அந்த பேச்சில் இருக்கிற சாராம்சம் தான் இந்த கதையினுடைய கருவே ஆகும். அதனால் இப்போ தான் இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது நான் வந்து எதிராகவும் கிடையாது, ஆதரவாகவும் கிடையாது. படிப்பு வந்து ஏதாவது ஒரு வகையில் தான் தேர்வு பண்ணி ஆகணும் பிள்ளைகளை. சும்மா ஜஸ்ட் லைக் லைக் நீங்கள் வந்து படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அந்த தேர்வு முறை ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஸ்டூடெண்ட்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கே அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய முறையில் இது அந்த தேர்வு நடக்குது அப்படின்றது தான் இதனுடைய மூலக்கருத்து. அதை வந்து இப்போ அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, இது மக்களை ரொம்ப பாதிக்குதுன்றதுனால அவங்களோட ரெப்ரசன்ட் பண்ணி இதை சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு நுழைவுத் தேர்வு இருந்து தான் ஆகணும். ஆனால் இந்த நுழைவுத் தேர்வு ஏற்படுத்த குழப்பங்களும் மன அழுத்தங்களும் கிடையாது. ஏன்னா நானும் டாக்டராக இருக்கேன், எனக்கும் நானும் தேர்வு பெற்று தான் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தேன், கள்ளிக்கூடத்தில் படித்தேன், கல்லூரியில் படித்தேன், மேற்படிப்பு படித்தேன். இந்த அளவுக்கு நாங்கள்லாம் சிரமப்பட்ட மாதிரி தெரியல. அடுத்தது என்னென்னா, ஒரு பாடத்திட்டம் உயர்வாகவும் இன்னொரு பாடத்திட்டமும் குறைவாகவும், அதாவது தாழ்ந்ததாகவும் பேசுகிறாங்க. அது வந்து முற்றிலும் தவறான கருத்து. அந்தந்த பாடத்திட்டத்தில் படிக்கிற பசங்களுக்கு அந்தந்த பாடத்திட்டம் சரியாக இருக்கும். அதைத்தான் இதில் வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான்.
இப்போது உண்மையிலேயே வந்து நீட் தமிழ்நாட்டுக்கும் சரி இல்லை இந்தியாவுக்கும் சரி மாணவ மாணவிகளுக்கு தேவையான ஒரு விஷயமா?
நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவினுடைய ஜனத்தொகையை கணக்கில் மனசில் வைக்கணும். இந்தியாவுடைய தட்பவெட்பம் சூழ்நிலையை மனசில் நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு இந்தியாவில் வந்து மழை பெய்யும் போது தெற்கு இந்தியாவில் வந்து தென்னிந்தியாவில் வந்து வெயில் அடிக்கும். அங்கே எங்கேயாவது புயல் அடிக்கும்போது இங்கே மழை அடிக்கும், இல்லாட்டி வெயில் காயும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சூழ்நிலை கிடையாது. அடுத்தது இந்த ஜனத்தொகையை கன்சிடர் பண்ணும்போது எவ்வளோ பெரிய நூற்றி நாற்பது கோடி மக்கள், கோடிக்கணக்கான பிள்ளைகள் பரீட்சை எழுதுறாங்க. இவங்க அத்தனை பேருக்கும் ஒரே நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு தேர்வை நடத்தி அதை நிர்வாக முறையில் குளறுபடி இல்லாமல் குறையில்லாமல் நடத்துவது சாத்தியமே கிடையாது. அந்த வகையில் இது வந்து ஒரு பொருத்தமில்லாத ஒன்றுன்னு தான் எனக்கு தோணுது. ஏதாவது ஒரு தேர்வு முறை நிச்சயமாக தேவை. அது அந்தந்த ஒரு வட்டாரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த தேர்வு முறை இருந்தால் இவ்வளோ அழுத்தங்கள் இருக்காதுன்றது என்னுடைய கருத்து.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் பல்வேறு மாணவர்கள் இதோடைய அழுத்தம் தாங்க முடியாமல் தற்கொலைக்கெல்லாம் வந்து ஈடுபடுறாங்க இல்லையா? ஸோ இது உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் தரக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷனா?
அதாவது டெய்லி ஒரு எக்ஸாமினேஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் டாக்டர் ஆகிட்டேன், அன்னன்னைக்கு பார்க்குற அத்தனை பேஷண்ட்டுமே எனக்கு எக்ஸாமினேஷன் தான். அன்னைக்கு பரீட்சையில் பாஸ் பண்ணுறதோட என் எக்ஸாமினேஷன் முடியல. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தோல்வி உறைந்து இறந்து போகிற பசங்க அப்படின்றது எப்படின்னா, ஒரு பாதுகாப்பு உணர்வு நிச்சயத்தன்மை இந்த தேர்வு முறையில் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போயே எடுத்து பாருங்கள், பரீட்சைக்கு எழுத அப்ளை பண்ணுறான், இந்த சப்ஜெக்டாக இந்த பாடத்திட்டமானு தெரியல. அடுத்தது இந்த பரீட்சை நடந்தால் இதில் மார்க் கிடைக்குமான்னு தெரியல. மார்க் கிடைச்சாலும் இந்த செலெக்ஷன் ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு தெரியல. அதுக்கப்புறம் அட்மிஷன் கார்டு கொடுத்த பிறகு கூட போய் போனால் அந்த கே காலேஜில் வேறு ஒரு ப பணம் கட்ட சொல்கிறாங்க, இவங்க சொல்லி அனுப்புகிற பணம் வேறு. இந்த மாதிரி பல வகையிலையும் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து சரியில்லை. ஏதாவது ஒரு இன்னும் பிள்ளைகளுக்கு வசதியாகவும் பெற்றோர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய தேர்வு முறை தேவை அப்படின்றது தான் இதில் சொல்கிறோம். இதை இதை வந்து என்னென்னா, அதிகார வர்க்கத்துக்கு இவ்வளவு சிரமங்கள் இருக்குன்னு நிச்சயமாக தெரியல. அந்த என்னென்ன சிரமங்கள் இருக்குன்றதை இதில் நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன்.
இப்போ ஹரியானா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஒரே போல மதிப்பெண்கள்லாம் எடுத்திருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக விசாரிக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இப்போது பிரியங்கா காந்தி அவர்களும் வந்து நீங்கள் கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் வந்து நார்த் சைடில் மட்டும் லீக் ஆகுது அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி, இவ்வளோ பெரிய பறந்து பரவ இருக்கிற ஒரு ஜனத்தொகைக்கு, மக்கள் தொகையில் இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஒரே நாளில் ஒரே மாதிரி நிர்வாகம் நடத்தி இந்த தேர்வு வந்து நிச்சயமாக சரியாக நடத்த முடியாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஜனத்தொகையாக இருக்குது, பெரிய பரப்பளவுன்னு சொல்லிட்டு நிறையா விஷமான விஷயங்களை பல நாள் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இந்த பரீட்சையை வந்து இந்த தேர்வையை வந்து ஒரே நாளில் நடத்தும்போது நிச்சயமாக நிர்வாக கோளாறுகள் இருக்கும். அதை வந்து இப்போ ஒரு வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இதுதான் அது உண்மை.
இப்போ பயோமேக்ஸ் எடுக்கிற பிள்ளைங்க, பியூர் சயின்ஸ் எடுக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து ஆறுநூறு மார்க்குக்கு ஐநூற்றி தொண்ணூறு வரைக்குமே எடுக்கிற மாணவர்கள் எதனால் நீட்டில் வந்து அவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியலை? அவங்களால அந்த என்ட்ரன்ஸ்க்கு கூட போக முடியாத அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு அவங்க எதனால் அவங்களால அதை தகுதியாக முடியலை?
இப்போ நான் வந்து படிக்கிற பாடத்திட்டம் ஒன்று, தேர்வுக்கு வரையறுக்கப்பட்ட பாடத்திட்டம் ஒன்று. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து எம்டி சைக்கியாட்ரி படிக்கிறதுக்கு நுழைவுத் தேர்வு எழுதி தான் வந்தேன். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே.
நிம்ஹான்ஸ்ன்ற ஒரு பெரிய பல்கலை இது இருக்குது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அதில் வந்து மனநல பயிற்சி கொடுக்குறாங்க. அதில் கேட்ட ஒரு கேள்வி சொல்கிறேன், பகவத்கீதையை எழுதியது யார்? நாலு ஆன்சர்ஸில் கொடுக்குறது. ஒன்று வந்து கிருஷ்ணர், ரெண்டாவது வந்து கம்பர், மூணாவது வந்து வேறு ஒரு வா வாத்சாயனர், நாலாவது வந்து வியாசர் அப்படின்னு கேள்வி கேட்கப்படுது. இப்போ நீங்கள் க பகவத்கீதை எழுதுனது யாராக இருந்தால் என்னன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். பட் ஆனால் இதுக்கு ஒரு சரியான பதில் எழுதுறது ரொம்ப புத்திசாலித்தனம் வேணும். அந்த மாதிரி பொரு கேள்விகள் கேட்கப்பட்டது. இதில் என்ன சொல்கிற வரேன்னா, பொது அறிவு இருக்குதா, நல்ல ஒரு விஷயத்தை ஒரு சிக்கலை உடனடியாக தீர்க்கக்கூடிய திறமை இருக்குதா? இப்போ நான் ஒரு வைத்தியம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா கேஸும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு கேஸை ஆரம்பித்த பிறகு தான் அதில் பல அதிசயங்கள் அற்புதங்கள் இருக்கிறது தெரிய வரும். ஒரு சூழ்நிலையை பார்க்கணும் அப்படின்னா ஆக்சுவலி பகவத்கீதையை எழுதியது யார் அப்படின்னா உடனடியாக வர்ற பதில் என்ன? கிருஷ்ணர்னு தான் வரும். கண்ணன் தான் வந்து பகவத்கீதையை போதிச்சான்னு சொல்லி வரும். அதை எழுதிய ஆசிரியர் யாருன்னா வியாசர். அதாவது மகாபாரதத்தில் வர ஒரு சாப்டர் வந்து பகவத்கீதை. இந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்கறத எதிர்பார்த்தாங்க. அப்போ அறிவின் துல்லியம் உங்களுக்கு நல்லா புரியப்பட்டுச்சு. இப்போ அப்படி இல்லாமல் இந்த பையன் வந்து ஒரு ஸ்டேட் போர்டில் படிக்கிறான், மெட்ரிகுலேஷனில் படிக்கிறான், சமச்சீர் கல்வியில் படிக்கிறான், இல்லை மற்ற மாநிலத்தை எடுத்தாலும் அந்தந்த மாநில பள்ளிகளை படிச்சுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு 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 ஆர்கனைசேஷன் வந்து இந்த பாடத்திட்டத்தில் தான் நான் கேள்வி கேட்பேன்னு கேட்குது. அப்போ திடீர்னு அது வந்து அதிர்ச்சிக்குள்ளாகுது, ஒரு குழப்பத்துள்ளாகுது. அதாவது சென்ட்ரல் போர்டில் இருக்கிறது உயர்ந்த கல்வி திட்டமும் கிடையாது, ஸ்டேட் போர்டில் இருக்கிறது தாழ்ந்த கல்வி திட்டமும் கிடையாது. அது ஒரு திட்டம், இது ஒரு திட்டம். இப்போ நீங்கள் இந்தியாவில் படிச்சுட்டு எவ்வளோ பேர் வெளிநாட்டில் போய் பரீட்சை எழுதிலாம் பாஸ் பண்ணலையா, அந்த ஒரு பாடத்திட்டத்தை நம்மளால் மாஸ்டர் பண்ண முடியலையா, அப்படிலாம் கிடையாது.
இப்போ நீங்கள் சிலபஸ் மாற்றணும் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் வந்து மும்பையில் பேக்கரி வச்சுருக்கிறவங்களுடைய பொண்ணே வந்துட்டு எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்காங்க. அப்படின்னும் போது அது அது சிலபஸ் தான் காரணமா இல்லை அது அவங்களோட எஃபர்ட் காரணமா? இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்குமே சிக்ஸ்த்துலேருந்தே பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து நீட் கோச்சிங் போ, நீ டாக்டர் ஆகணும்னு தானே ஆசைப்படுற அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி நீட் கோச்சிங்கில் சேர்க்குறாங்க. இப்போது பாஜக தான் மேலே ஆட்சியிலையும் இருக்காங்க அப்படின்னும் போது நீட் இப்போ எடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் உண்மையிலே சிக்ஸ்த்துலேருந்து நீட் கோச்சிங் தேவைப்படுமா அல்லது வந்து டென்த்துக்கு மேலே நீட் கோச்சிங் இருந்தால் போதுமா?
இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே கோச்சிங் பண்ணுன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க போல் இருக்குது. இது கோச்சிங்லாம் எதுக்கு? கோச்சிங்கே தேவையில்லையே. இருபத்தஞ்சி பேர் கூட தேர்வு பண்ண முடியாத ஒரு ஐஏஎஸ்ஸுக்கு நீங்கள் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் கோச்சிங் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன். அதில் யாராவது நான் தோத்துட்டேன்னு யாராவது தற்கொலை பயிற்சி பண்ணுறாங்களா? கிடையாது. ஏன்னா அங்கே வந்து ஒரு அடிப்படை கல்வியை முடிச்சுட்டு, அதாவது அண்டர் கிராஜுவேட் முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போய்கிட்டு அவங்க வந்து முயற்சி பண்ணி ஐஏஎஸ்க்கு போகிறதா தான் நம்ம படிக்கிறோம். இங்கே பதினஞ்சு பதினாறு வயசில் இருக்கிற ஒரு புள்ள மேலே நீங்கள் கோச்சிங்க்குன்னா இன்றைக்கி வந்து அஞ்சு லட்சத்துக்கு கம்மி கோச்சிங் நீங்கள் பண்ண முடியாது. அதுவும் மூணு நாலு வருஷத்துக்கு கோச்சிங் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? எவ்வளோ பணம் முதலீடு செய்யப்படுது. அப்போ வந்து பெற்றோர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையாக போகுது. ஸோ பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு செலவு பண்ணுறது இல்லாமல் பிள்ளைங்களுக்காக முதலீடு செய்கிறதா போயிடுது. அதில் பாஸ் பண்ணலை அப்படின்னா உடனே அது இழப்பாக கருதப்படுது. ஒரு மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் பணத்தை சேர்த்து இல்லை திரட்டி அதை வந்து செலவு பண்ணி அது சரியான வகையில் பயனளிக்கலைன்னா பெரிய குற்றம் இழைத்ததாக பிள்ளைகளுக்கு ஒரு குற்ற மனப்பான்மை வருது. ஏன்னா வயது வந்து பதினெட்டு, அதை நல்லா ஞாபகம் வச்சிங்க. ஐஏஎஸ் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் இருபத்தி மூணு இருபத்தெட்டு இந்த மாதிரி வயசு. ஐஏஎஸ் ஒரு லட்சம் பேர் எழுதுறான், அது நிச்சயமாக ஒரு பத்து பேர் கூட கிடைக்காது. பட் அதை பற்றி யாருமே பிரச்சனை பண்ணுறதில்ல. இந்த வயசில் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆளாகணுமா அப்படின்றது தான் கேள்வி.
அப்போது மெச்சூரிட்டி லெவல் கூட மேட்டர்ஸ் தாவா? பதினெட்டு வயசில் இருக்கிற மெச்சூரிட்டி வந்து இருபத்தி மூணு வயசில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா?
மெச்சூரிட்டின்றது என்ன அப்படின்னா முதிர்ச்சி அடைகிறதில்ல. அவங்களுக்கு பல அவென்யூஸ் இருக்குது, ஐஏஎஸ் கிடைக்காட்டியும் பரவாயில்லைன்ட்டு. பட் இந்த பிள்ளைகளுக்கு மருத்துவம் கிடைக்கலன்னா பெற்றோர் நினைக்கிறாங்க, உன்னை நம்பி நான் இருக்கிற காசெல்லாம் வச்சு பண்ணனே, இப்போ கடைசியில் இவ்வளவும் போயிடுச்சே, நான் என்ன பண்ணுறதுன்ற ஒரு பயம், அச்சம் வருது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நாம் இவ்வளோ கஷ்டம் கொடுத்து, நீ நல்லா நினச்சி பாருமா, வந்து ஒரு பெற்றோர் வந்து உனக்காக நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறது பிள்ளைகளுக்கு என்ன மகிழ்ச்சியை கொடுக்கும்? எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும். அவன் வந்து எப்படி நிம்மதியாக இருப்பான் அந்த சின்ன வயசில், டெண்டர் ஏஜில். பட் இருபத்தாறு வயசில் வந்து ஐஏஎஸ் ஃபெயில் ஆகிறத பற்றி எந்த வீட்டில் தகப்பனார் கஷ்டப்படுறாங்க? கஷ்டப்படுறது கிடையாது. அதுக்கு வந்து பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவென்யூஸ் இருக்குது. இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இது தேவையான்றது தான் கேள்வி. சாதாரணமாக படிச்சுட்டு அவனுக்கு இருக்கிற அறிவு வச்சு, இப்போ நாங்களாம் எஸ்எல்சி படிச்சுட்டு பிஎஸ்சி படிச்சுட்டு நேராக தான் மெடிக்கல் காலேஜ் வந்தோம், என்ன குறைஞ்சி போச்சு? இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து சென்ட்ரல் போர்டு சிலபஸை கோச்சிங்னு மாற்றிட்டு இருக்கீங்க இல்லையா? அதில் வர வாத்தியார்லாம் எதில் படித்தவங்க? ஸ்டேட் போர்டில் படித்தவங்க தானே. இப்போ சென்ட்ரல் போர்டு இப்போ தானே இவ்வளோ வருது, இவ்வளோ டீச்சர்ஸும் எதில் குவாலிஃபை ஆகி சொல்லித்தராங்க? I think இந்த போர்டு என்னமோ இது ஒரு உயர்வு தாழ்வுன்றதை நான் ஏற்றுக்க மாட்டேன்.
உங்கள் பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.